ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து எனக்கு கை வலி, கால் வலி எல்லாமே இருக்குது.
ம்.
போராடணும், இவ்வளோ நாள் போராடி எனக்கு இப்போ தான் அது ரிலீஃப் கிடச்சிருக்கு.
ம்.
அது முன்னாடி இருந்தே ரெண்டு கையுமே வலி இருந்துச்சு.
முன்னாள்லேருந்தே இந்த வலி இருந்ததா? ம்.
நான் ஃபிசியோதெரப்பி டாக்டர்கிட்ட பண்ணேன்.
ம்.
பண்ண பிறகு எனக்கு மூணு நாளையில் சரியாக இருக்குது. அதோட மாத்திரையும் சாப்பிட்றேன்.
ம்.
ரெண்டும் சாப்பிட்றதுனால எனக்கு நல்ல ரிலீஃபு கிடச்சிருக்கு.
ம். ஃபஸ்ட்டு எந்த அளவு தூக்குனீங்க கை?
கை இவ்வளோ தான் தூக்க முடியும்.
ம்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு தூக்கம் வருது.
ம். ரெண்டு கையும் வந்துட்டு ஒட்ட வந்ததா?
முன்னாடி வராது. முன்னாடி இப்போ இப்போ நல்லா அப்படி ஒட்ட வருது.
ம். ம். இது எத்தனாவது நாள்?
இது மூணாவது நாள். இது மூணாவது நாள்
இன்றைக்கி மூணாவது நாள். இன்றைக்கி மூணாவது நாள். மூணாவது நாளே கை எல்லாமே தூக்கம் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு.
வந்துருச்சு.
சரி, அதாவது ஃபிசியோதெரப்பி பாதி எடுத்தீங்க, அதுக்கப்புறம் மாத்திரையும் பாதி.
நல்லா இருக்கு. மாத்திரை மாத்திரைக்கு கம்மியாக இருக்குது.
ம். ம். எத்தனை பர்சன்டேஜ் வலி குறைஞ்சிருக்கும்? நூறுக்கு எத்தனை பர்ஸ் மூணே நாளில் தொண்ணூறு பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு.
தொண் தொண்ணூறு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. எனக்கு என் உடம்புக்கு குறைஞ்சிருச்சு.
ம்.
எனக்கு வயசு எழுபதாகுது.
எழுபது. சரி.
எழுபது தான்.
<laughs>